ஸோ வணக்கம் நண்பா, நான் தான் உங்கள் K G B gaming Tamil channel. So இன்றைக்குள்ள வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, Free Fireல நம்மளோட கிறிஸ்மஸ் அப்டேட்டை கொண்டு வந்துட்டாங்க. வீடியோ பார்க்க லைக் பண்ணால் லைக் பண்ணிடுங்க, லைக் லைக் பண்ணால் லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் வரும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ நான் போடுற வீடியோ உங்களுக்கு டக்கு டக்குன்னு நோட்டிஃபிகேஷன் வரும். ஒரு நிமிஷம் அந்த சவுண்டை மட்டும் வைக்கிறேன் பாருங்கள். சரி, சவுண்டு கேட்டிங்களா? இப்போ இதில் என்னென்னலாம் கொண்டு வந்திருக்காங்கன்னு பார்ப்போமா. ஏதாவது ஈவெண்ட் ஏதாவது ஒன்று கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ இன்றைக்கி வந்து சிஎஸ் ரேங்க் இது டவுன் ஆகிட்டு எங்கே ஆ ப்ளே சிஎஸ் இருபத்தஞ்சி நிமிஷம் இந்த ஒரு பேன் ஸ்கின் ஃப்ரீ. இது என்னது, இது நல்லாயிருக்கு. இருபத்தஞ்சி நிமிஷம் சிஎஸ்ஸா? சரி, நம்ம சிஎஸ் அப்புறம் ப்ளே பண்ணலாம். இப்போ வந்து பிஆரில் ஏதாட்டும் சேஞ்சிங் கொண்டு வந்திருக்காங்களா பார்ப்போமா. இது என்ன மோடு, என்ன மோடு? கிறிஸ்மஸ் மோடா? பார்க்க அந்த மாதிரி தான் இருக்கும். இல்லையே, புதுசாக கொண்டு வந்திருக்காங்களா இல்லை மொதையா? இல்லையே, செக் பண்ணி பார்ப்போமா. இங்கே பாருங்கள், கிறிஸ்மஸ் எல்லாமே இருக்குது. சரி, நம்ம அப்புறம் பார்க்கலாம். பின்னாடி பாருங்கள், ஸ்னோ கிறிஸ்மஸ் எல்லாமே ஒரு இன்ட்ரெஸ்டாக கொண்டு. அப்புறம் சிஎஸ்ல சரி, நம்மளோட புயா பஸ் ரேங்க் டவுன் ஆகிருக்கு. அது வந்து நம்ம போடும்போது பார்த்துக்கலாம் கிளியராக. ஏன்னா இப்போ வந்து நம்ம போடுற மைண்ட் செட்டில் இல்லை. இப்போ நம்ம வீக்லி போட்டிருக்கோம். அப்புறம் பொயா பஸ் போடும்போது தனியாக வீடியோ எடுத்து போடுவோம். வீடியோ பார்க்கலாம், லைக் பண்ணால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் வரும், கிளிக் பண்ணுங்கள். அப்புறம் நான் போடுற வீடியோ உங்களுக்கு டக்கு டக்குன்னு நோட்டிஃபிகேஷன் வரும்.
Free Fire India.
வேறு ஏதாவது கொண்டு வந்துருக்காங்க. டேய், பர்முடா கூடலாம் எதுவும் வந்துடல. வெறும் மோடு மட்டும் லாபி மட்டும் மாற்றிருக்கானுங்க. அந்த அதாவது அந்த நம்ம உள்ளேருந்து நம்ம ப்ளே கேம் ப்ளே பண்ணுறோம்ல, அது மட்டும் மாற்றிருக்காங்க. ஃபேன்ஸ்கினே ஆட்டம் எடுத்து போயிருக்காங்க. நான் ஏதோ பேராஃப்ளேம் மாற்றிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பார்த்தீங்களா, மாற்றிருக்காங்க. ஏய், உள்ள ஸ்னோ கொண்டு வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேங்க. ஸ்னோ கொண்டு வந்திருக்காங்களா இல்லை நார்மல் ஸ்னோ மாதிரி ஆக்கியிருக்காங்களா தெரியலையே. ஆமாம், கொஞ்சம் கலர் எடிட்டிங் பண்ணியிருக்காங்க. ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்தது இதுதான் எடிட்டிங் பண்ணியிருக்காங்க. வேறு இது மற்றபடி அந்த அளவுக்கு எதுவும் பண்ணது கிடையாதுன்னு நினைக்கிறேன். வாங்க, அது பீக்கில் ஏதாவது ஒன்று வென்று ஏதாவது ஸ்னோ விழுற மாதிரி பண்ணி வச்சுருப்பாங்களே பார்த்துக்கிடுங்க. நான் ஸ்னோ உளுந்த மாதிரி கிடக்க விழுந்து கிடக்கா இல்லை இல்லையா? ஆமாம், இந்த வீட்டு மேலே ஸ்னோ கிடக்கு. ஆனால் நம்ம மேலேருந்து உழுதான்னு தெரில. ஏங்க, ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கொண்டு வந்திருந்தாங்கங்க, அந்த மாதிரி தாங்க கொண்டு வந்திருக்காண்டு. இது ஒன்றும் அவ்வளோ ஆகா ஓகெல்லாம் சிறப்பு கிடையாது. அடிச்சிட்டான்டா அடிச்சிட்டான்டா அடிச்சிட்டான்டா. டேய், ஐயோ, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கொண்டு வந்தாங்களே அதே மாதிரி தான் கொண்டு வந்திருக்காங்க. இது ஒன்றும் பெருசாக சொல்லிக்கிற மாதிரி இல்லைங்க. யாருங்க ஸ்னோ? நான் ஏதோ உள்ற மாதிரி உள்ற மாதிரி வேறு ஏதாவது வீட்டில் உள்ற மாதிரி வச்சுருப்பான்ல, அப்படிலாம் ஒன்று கொண்டு வரலையா? வின்டர் ஸ்னோ ஸ்னோ விழுந்துருக்கு பார்த்துக்கிடுங்க. வீடியோ பார்க்கலாம் லைக் பண்ணலாம் லைக் பண்ணிட்டு சரி சாரி சாரி வாய் கொள்ளாருது. வீடியோ பார்க்கலாம் லைக் பண்ணால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் வரும் கிளிக் பண்ணுங்க. அப்போ நான் போடுற வீடியோ உங்களுக்கு டக்கு டக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகேங்களா? இந்த பாருங்க ஸ்னோ மேலே கிடக்கிற மாதிரி நல்லாயிருக்கு. இந்த பாருங்க மரத்து மேலே ஸ்னோ, அது கொஞ்சம் உழுற மாதிரி கொடுத்துருந்தானாடா. ஏன்டா அது நான் எத்தனை வருஷம் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். அந்த உழுற மாதிரி ஸ்னோ கொண்டு வருவீங்க பார்த்தா ஃபுல்லாகவே இந்த ஒரு மேப்பு ஃபுல்லாகவே அப்டேட் கொடுத்துருந்தோம். ஸ்னோ மாதிரி அப்டேட் கொடுத்தீங்கன்னா பார்க்க விளாட்றதுக்கு ஜாலியாக இருக்கும். என்னங்கடா நீங்கள் இதுவே பண்ணுங்கடா டேய். நல்லா இருக்குங்க, கொஞ்சம் எடிட்டிங்லாம் மாற்றிருக்காங்க. இந்த எனக்கு பிடிச்சிருக்கு. ஸ்னோ இது வந்து மாற்றிருக்கனால எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால் நான் அது குறை சொல்ல மாட்டேன். கஷ்டங்க. ஸ்னோ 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 யார் ரிவே பண்ணுங்கடா டேய். போகிறான் ரிவே பண்ணுறதுக்கு. பண்ணுறா ரிவே பண்ணுறா ரிவே பண்ணுறா. ரெண்டு இடத்த ரிவே பண்ணிடுவான். நீ நல்ல வேண்டாம். அவன் லைஃப் விடாமல் வச்சுருந்தானா? இந்தா காய் வாங்கிக்க. என்ன நல்லவன் சொன்ன இன்னும் ரிவே பண்ணாமல் இருக்கான். டேய் ரிவே பண்ணுறா. இங்க ரிவே மிஷினு கூட எல்லாம் மாற்றிருக்காங்க. ஆனால் இந்த வாட்டி என்ன கிறிஸ்மஸ் அப்டேட் டக்குன்னு கொண்டு வந்துட்டாங்களே. மெயினாக மெயின் ஈவெண்ட் என்ன கொண்டு வராங்கன்னு தெரியலையே. வேறு இல்லையா ஸ்னோ? ஆ கரெக்டு, வாட்டர் வந்து ஐஸ் ஆக்கியிருப்பாங்க. ஸ்னோலாம் விட்ற மாதிரி இருக்க மாதிரி இல்லை இல்லையா? ஸ்னோ மேன் மாதிரி வச்சுருப்பான்ல, அதெல்லாம் கொண்டு வரலையா? லேட்டாக லேட்டாக கொண்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஸ்னோமேன் நம்ம கிளிக் பண்ணாலும் டோக்கன் ஏதாவது ஒன்று எடுக்கிற மாதிரி வரும். ஏங்க போன வருஷம் வந்தது தான், முந்தின வருஷமும் வந்தது தான், ஒரே மாதிரி தான் கொண்டு வந்திருக்காங்க. தவிர சேஞ்சிங் எதுவும் கொண்டு வரலைங்க. ரெண்டு வருஷமாக என்ன கொண்டு வந்தாலும் அதே தான் இப்பவும் கொண்டு வந்திருக்காங்க. ஓகே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. டோக்கன் கிடைக்குங்க. டோக்கன் வச்சு என்னங்க? டோக்கன் வச்சு என்னது ஈவெண்ட் மாதிரி கொண்டு வந்திருக்காங்களா? கவனிக்கலையே. டேய் ஹெல்ப்மியா? டேய் நீ ஏன்டா சொல்கிற?
பாருங்க ஏரியாவை பாருங்கள், ஸ்னோ ஸ்னோவாக பாருங்கள். ஐஸ் அப்படியே ஐஸ் மாதிரி உறைஞ்சிருக்கு. அது என்ன ஒரு மாதிரி ரோஸ் கலரில் ஒன்று காட்டுது. அது என்ன ரோஸ் கலர் பூமி மாதிரியே எல்லாத்துக்கும் வானம் ரோஸ் கலரில் தெரியுது. ஒரு மாதிரி என்ன தெரியும், அங்கே என்னதான் ஒரு மா வித்தியாசம் இருக்குமா என்ன தெரியுதா? என்ன போய் பார்ப்போமா? இல்லை சும்மா அந்த இதுக்கு மட்டும் அப்படியே வச்சுருக்காங்களா? இதில் எதுவும் அப்படியே கொண்டு வரலையே அவங்களே. கீழே அந்த தண்ணிக்கு கீழே கூட ரோ ரோஸ் கலரில் தெரியுதுங்க. ஊரில் ஸ்னோ இந்த சோன் வருது, அது ஊரில் அப்படி தெரியுமோ என்னதோ ஒரு மாதிரி வானவில் கலரில் தெரியுது. ரெயின்போ. தமிழ் தான் ஒன்று அடிச்சு எழுதி வைக்கணுமே, நல்ல தமிழைனா. சரி வேண்டாம், அந்த பேண்ட்ஸ்க்கு நம்ம ஆடி எடுக்கிற மாதிரி வைப்போம், அதுதான் கரெக்டாக இருக்கும். ஒரு எனிமி, ஏ எனிமி எங்கே இருக்கான்? எனிமி சொல்கிறான். ஏய் ஐயோ, நம்ம தான் அவசரப்பட்டு மாட்டிக்கிட்டோமே. டேய் சே சி என்ன இப்போ அவனாங்க அவனாங்க ரிவே பண்ணுங்கடா, ரிவே பண்ணுறா. டேய் டக்குனு எனிமி டாட்டா வெளியே வாங்கடா. கிட்டத்தட்ட டூ தௌசண்ட் எயிட்டீனில் வந்து இந்த இந்த கிறிஸ்மஸ் அப்டேட் வரும்போது வந்து ஸ்னோ வந்து அப்படியே உழுற மாதிரி கீழே அந்த பனி இதாக கிடக்கிற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. அப்புறம் அந்த டைமில் ஹாலோவின் வரும்போது இந்த ஹாலோவின் ஈவெண்ட் நடத்துனாங்க. இப்போ தான் நம்மளுக்கு ஹாலோவின் ஈவெண்ட்டே கொண்டு வர முடியாது. ஹாலோவின் ஈவெண்ட் கொண்டு வரும்போது அந்த பூசணிக்காய் அது வந்து ஒரு பெரிய ஈவெண்ட் மாதிரி நடத்திருக்காங்க. அந்த ஈவெண்ட்லாம் கொண்டே வர முடியாது. கொண்டு வந்தால் நம்மளும் ஜாலியாக வேலை என்ஜாய் பண்ணலான்னு பார்த்தா வர மாட்டுக்காங்களே. நாலு கிலோ பண்ணிட்டானா? ட்ரெஸ் அப்டேட் பண்ணுற குரலை நான் அப்டேட் போடலையா என்னன்னு தெரியல. பூச்சி சவுண்டாக கேட்கும். ஏன்னா மழை வந்துருந்துச்சுனால தண்ணி கட்டிக்கிறனால அந்த பூச்சி சவுண்டு, இந்த தவக்கலை சவுண்ட்லாம் கேட்டுக்கிட்டே இருக்கும். கொசு வேறு கடிக்கி. மாடி மேலே இருக்கேன். வே பண்ணுடா வே பண்ணுடா வே பண்ணுறா டே சோனமுத்தா பண்ணுறா பண்ணுறா வே பண்ணுறா. கில்லு கூட பண்ணலையே சேட். எனக்கு அதுதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கில் பண்ணியிருந்தா கூட சந்தோஷப்படுவேன். சரி வாங்க, இது மாதிரி ஸ்னோ கிடக்கிறத பார்ப்போமா. இந்த பீக்கும் வேறு எங்கேயும் ஸ்னோ விடுற மாதிரியே கொண்டு வேறு எங்கேயா கொண்டு வருவான்ல. ஆ போட்டுட்டான்.
அது எப்படா நான் வரும்போது மட்டும் போவீங்க? இங்கே பாருங்க, எவ்வளோ ஸ்னோ இருக்கு பாருங்க. ஏ அண்ணன் ஒரு ஸ்னோமேன் இருக்காங்க தெரியுதா? அதில் டோக்கன் கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஆஹா, நம்மளுக்கு வேறு இது வேறு போட்டு வச்சுருக்கானே. அது டோ இதை போய் தொட முடியாத. இவன் வேறு. ஆ, நம்ம டீம்மேட் பக்கத்தில் இருக்கான். டக்குன்னு ஓடி வரும், கீழே குதிச்சு போகிறோம். என்னது இங்கே பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. வேற என்ன ஒன்று கிடைக்காதா? அவ்வளோதானா? ஏண்டா எதுக்கடா இவ்வளோ கஷ்டப்பட்டேன்? நல்லா இருக்குங்க. சரி வாங்க, நம்ம எனிமியை போய் பார்ப்போம். நம்ம பின்னாடி தான் இருக்கான்னு நினைக்கிறேன். எனிமி என்ன இருக்கான் பாருங்க, வருது பாருங்க. எங்கே ஆளை காணோம். சரி ஒரு கிலோ கூட அடிக்கடா அவனை, அடிக்கடா. ஓ ஏங்க, நம்ம ஒரு கிலோ கூட பண்ணலங்க. ஆ, அஞ்சு கிலோ பண்ணிட்டாங்க. ஆனால் ரிவே பண்ணுங்கடா டேய், டக்குன்னு ரிவே பண்ணுங்கடா. கொசு வேறு ரொம்ப கடிக்கு. ஸோ எனக்கு வந்து இந்த கிறிஸ்மஸ் அப்டேட் ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி ஹலாவின் வந்துச்சுன்னா ஹலாவின் ரொம்ப பிடிக்கும். சபை சபைஸில் தாங்க கிறிஸ்மஸ் அப்டேட் நல்லா தெளிவாக கொண்டு வருவாங்க. எப்படி சொல்லுங்க, அந்த ஸ்னோ அப்படியே விடுற மாதிரியே கொண்டு வருவாங்க. அதே மாதிரி கிளாஸ் ஆஃப் கிளான்ஸ்லையும் ஸ்னோ விடுற மாதிரி கொண்டு வருவாங்க. போன சீசனில் கொண்டு வரல, இந்த சீசன்லேயே கொண்டு வருவாங்களோ தெரில. கிளாஸ் ஆஃப் கிளான்ஸில் பார்க்கணும். அதுக்கு முன்னாடி நாங்கள் கிளாஸ் ஆஃப் கிளான்ஸ் விளாடும்போது ஸ்னோ அப்படியே மேலே வீட்டில் விடுற மாதிரியே நல்லா வீட்டு மேலே ப ஸ்னோ விழுந்து கிடக்குது. அது நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் பார்க்க. வாட்டி கிளாஸ் ஆஃப் கிளான்ஸை கொண்டு வராங்கன்னு தெரில. கிளாஸ் ஆஃப் கிளான்ஸ் அப்டேட் தான் கொண்டு வந்திருக்கான்னு தவிர ஸ்னோ விடுற மாதிரி கொண்டு வரல. ஒரிஜினல் சிப்பு ஸ்னோ மேன் நிறைய மாற்றி கொண்டு வந்திருக்காங்க. பரவாயில்லையே. வேறு எங்கேயும் ஸ்னோ விடுற மாதிரி இல்லை. ஏய், அதானே பார்த்தேன், எத்தா ஒரு வீட்டில் கொண்டு வந்திருக்கணுமே கொண்டு வந்திருக்கணுமேன்னு நினச்சேன். ஸோ பீக்கில், அதாவது கிளாக் டவரில் கொண்டு வந்திருக்காங்க. போன சீசன் பிளாக் கிளாக் டவரில் தானே கொண்டு வந்தாங்களே இல்லையா? என்னவோ கொண்டு வந்தான்னு தெரில. ஏய் ஸ்னோ தலைவா, நான் உன்னை தேடி வரல. நான் நான் வேறு இடம், நீ வேறு இடம் போகணும். நீ என்ன துரத்திட்டு வரியே, அது எப்பட்றா நான் போகிற இடத்துல மட்டும் நீங்கள் இந்த வாரீங்க ஸ்னோவை கொண்டுக்கிட்டு? சரி, என்னை அடிக்கிறதுக்கு வேறுங்க. அவன் அந்த இடத்துக்கு தான் வரான். நான் அதை வீடியோ எடுக்கணும்டா டேய். கிளாக் டவரில் ஸ்னோ விழுந்து கிடக்குது. ஃபஸ்ட் நம்ம வீடியோ எடுப்போம்.
வா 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 சாவு. வீடியோ பார்க்கணும் லைக் பண்ணால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் வரும் கிளிக் பண்ணுங்க. அப்போ நான் போடுற வீடியோ உங்களுக்கு டக்கு டக்குன்னு நோட்டிஃபிகேஷன் வரும். நானே எதிர்பார்த்துருக்க மாட்டேன். இன்னொருத்தன் இங்கேயே இருக்காங்க. டேய் வீடியோ பண்ணுறான். ஸ்னோ விழுற மாதிரி இல்லையா? தேவையுமே ஸ்னோ எதுவும் விழுறது கிடையாதா? கிடையாதா? போன சீசன் கொண்டு வந்த கிறிஸ்மஸ் அப்டேட் தான் இப்போ கொண்டு வந்திருக்கான்லி. அதுக்கு இதுக்கு ஒரு வித்தியாசம் கிடையாது, அதே அப்டேட் தான். அட பாவீங்களா, பத்து பொருத்தும் பக்கா வச்சுருக்கீங்களா? இது இந்த க்ரீன் ஷாட் வச்சுருவோமா? என்ன விட மாட்டேங்க வந்துட்டு. அடுத்த க்ரீன் ஷாட் எதில் போட? ஜாய் இல்லை வேறு. இது என்ன சோதனைங்க. ம்
Thanks.
நேரத்தில் ரிவ்யூ வேறு பண்ணணுமா? பரவாயில்ல, ரெண்டு கில்லு கிடச்சிட்டேன். கில்லு கிடைக்கலன்னு நினச்சேன், கில்லு கிடச்சிட்டேன். செத்து போங்கடா. வீடியோ பார்க்கலாம் லைக் பண்ண லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கிளாக் டவரில் மட்டும் ஸ்னோ விழுற மாதிரி ஏதாவது ஒரு வீட்டு மேலே விழுந்து கிடக்கு. ஆனால் மற்றபடி வேறு எதுலேயும் விழுற மாதிரி கொண்டு வரல. ஸ்னோ ஐயோ டேய் டே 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 ஐயோ K G M P தள்ளி போடா, வேகமாக ஓடுறா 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 ஓடுறா, கைப்புள்ள ஓடுறா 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 ஓடுறா. இந்த படுத்து கிடந்து முந்தி மெடிக்கிட்டு போடுமே, அது எங்கே? ஓகே, இதெல்லாம் போட்டு எத்தனை வருஷம் ஆகுது. நினச்சி இருக்கிறோம். அடுத்த அடுத்த இருக்கு. கில்லே கிடைக்கலன்னு நினச்சேன், ஆனால் கில்லு கிடச்சிச்சு பார்த்தீங்களா? அதுதான் கில்லுங்க. சோன் இங்கே தான் சுருக்குது. எனிமே டீம்மேட் இங்கே தான் லாக். எனிமே அடிக்கலையா? சோனில் தான் அடி பிடிச்சா நாயி. சோனே இங்கே தான் சுருங்குது. அப்போ நம்ம இந்த இடத்துக்குள்ளே தான் கிடக்கணும், வேறு எங்கேயும் போகக்கூடாது.
ரெண்டு டோக்கன் கிடச்சிட்டேன். டோக்கனை போய் என்ன பண்ணணும்னு பார்ப்போம். கொசு வேறு ரொம்ப மொய்யுதே. வேறு இனிமே இருக்கானோ? ஆமாம், அந்த இருக்கான் பாருங்க. சாவ் ஏய் ஏய் சாவ். ஆஹா ஆஹா, அடிச்சேனே. ஐயோ, ரிவைவ் பண்ணிட்டான். இன்னொருத்தனுங்க மேட்ச் எப்படி ஆட்டம் போய் அடிக்கும். ஐயா ஏய், எவன்டா அது? எங்கே இருக்கான்? எங்க ரெண்டு பேர் இருக்கான்ல, ஒருத்தன் கருங்கல் கிட்ட இருக்கான். வாடா கொப்பரானே. ஜாய் கொப்பரானங்களுக்கு பாம்பு முட்டியா? ஏன் அவங்க கில் பண்ணிட்டாங்க. இதான் இருக்காங்க பாருங்க தேங்காய் எண்ணெய். என்கிட்ட சாவு. வீடியோ பார்க்கலாம், லைக் பண்ணா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் வரும், கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போடுற வீடியோ உங்களுக்கு டக்கு டக்கு டக்குன்னு நோட்டிஃபிகேஷன் வரும். போய் அடிச்சாச்சு. வேற லெவல் இல்லை. இதை பார்க்கலாம். இந்த மேட்ச் நம்ம ஜெயிப்போம். எனக்கு கில்லு நம்ம கம்மி தான், ஒரு நாலு கில்லு அடிச்சிருப்போம்னு நினைச்சேன். ஆமாம், K G M P நாலு கில்லு. மூணு பேர் இருக்காங்க. ஏதாவது கொண்டு வந்திருப்பான்ல. டோக்கன் எதுக்கு கொண்டு வந்தான்டி? எங்கே அந்த டோக்கனு? டோக்கனை காணோம். ம் சரி, ஈவெண்ட்டை பார்ப்போம். ரொம்ப லென்த்தாக போனால் வீடியோ ரொம்ப லென்த்தாக போகும். இது என்ன மேப்பு? பிஏடிஎல்ஆர்ஒய்ன்னு. சரி, ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நல்ல நல்ல வீடியோ மீட் பண்ண. பாய், சி ஓ, டாட்டா.